அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். உஹது போரில் சஹாபாக்களின் வீரம் மற்றும் தியாகம். உஹது போரில் அன்னலாரின் சஹாபாக்கள் வெளிப்படுத்திய வீரத்தையும் தியாகத்தையும் உலகம் உள்ளவரை மறக்க இயலாது. முஷ்ரிக்குகள் அன்னலாரை சூழ்ந்து கொண்டபோது எனக்காக உயிரை அர்ப்பணிப்பவர் யார் என்று அன்னலார் கேட்டதும் ஜியாதி புனு சக்கன் ரலியல்லாஹு அவர்கள் சில அன்சாரிகளுடன் கூட்டத்தினுள் புகுந்து தாக்குதல் நடத்தி ஒருவர் பின் ஒருவராக ஏழு பேர்கள் அன்னலாரை பாதுகாக்க தம் இன்னுயிரை நீத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு கமியா என்பவன் நபிகளார் மீது வாள் வீச வந்தபொழுது உம்மு அம்மாரா என்ற பெண் சஹாபி நபிகளாரின் முன்னே சென்று அந்த வாள்வீச்சை தமது தோளில் தாங்கினார்கள். அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலாரின் முன்னே கேடயமாக நின்று கொண்டு எதிரிகள் எய்த அம்புகளை தமது உடலில் தாங்கினார்கள். இதனால் அவர்களின் உடல் சல்லடை போலானது. தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் எதிரிகள் அம்புகளையும் வாள்களையும் தமது கைகளால் தடுத்தார்கள். இதனால் ஒரு கை துண்டாகி விழுந்தது. எதிரிகளில் ஒரு பிரிவினர் தாக்குதலுக்காக முன்னேறிய போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனி ஆளாக நின்று எதிர்த்து போரிட்டு விரட்டி அடித்தார்கள். இவ்வாறாக தமது உயிரை துச்சமாக நினைத்து சஹாபா பெருமக்கள் வீர தீரமாக போராடிய காரணத்தால் பல இழப்புகளுக்கு மத்தியிலும் மீண்டும் வெற்றி பெற முடிந்தது உஹது களத்திலே. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். கையில் மனம் கமழுதல். உம்மு சல்மா ரலியல்லாஹு அவர் தெரிவித்ததாவது, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்து பிரிந்த அன்று அண்ணலாரின் புனித நெஞ்சில் கை வைத்து பார்த்தேன். அதன் பிறகு காலங்கள் பலவாகியும் நான் அதே கையால் சாப்பிட்டும் கழுவியும் கூட எனது கையில் இருந்து கஸ்தூரி மனம் அகலவில்லை என்று உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழிலாளியின் கூலியை முழுமையாக தருதல். மறுமை நாளில் மூவருக்கு எதிராக நான் அவர்களிடம் சண்டையிடுவேன். அந்த மூவரில் ஒருவர் கூலிக்காக ஒருவரை நியமித்து அவரிடம் வேலையை முழுமையாக வாங்கி கொண்டு பேசிய கூலியை தராதவர் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: சம்மதத்துடன் நிர்ணயித்த கூலியை தொழிலாளிக்கு வழங்குவது வாஜிபான விஷயமாகும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தீய குணம் அகன்றிட ஓதும் துஆ. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாகி வல் அமாலி வல் அஹ்வாஇ. யா அல்லாஹ், தீய குணங்கள், தீய செயல்கள், தீய இச்சைகளிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற ஹதீஸை குத்துபதா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. உள்ளச்சத்தோடு தொழுதல். நல்ல முறையில் ஒழு செய்து உள்ளச்சத்துடன் இரண்டு ரக்காய் தொழுபவருக்கு சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றுள்ளார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அனாதைகளின் பொருளை உண்ணுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் அனாதைகளுக்கு அவர்களின் செல்வங்களை கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றியும் கொடுத்து விடாதீர்கள், அவருடைய செல்வங்களை உங்களுடைய செல்வங்களுடன் சேர்த்து சாப்பிட்டும் விடாதீர்கள், நிச்சயமாக இது பெரும் பாவமாகும் என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. வழிபடாதோரின் செல்வங்கள் பறிக்கப்படும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றார்கள், இன்னும் விளை நிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுக பொருட்களையும் விட்டு சென்றார்கள். அவ்வாறே முடிவும் ஏற்பட்டது. அவரு அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் அளவில்லை, பூமியும் அளவும் இல்லை, தப்பித்துக் கொள்ள அவர்களுக்கு அவகாசமும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என சூரா துஹாவினிலே வழிகெட்டோரினுடைய செல்வங்கள் பறிக்கப்பட்டதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. ஈமானுடையோரும் மறுமை நாளும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு சமமான நாளை கியாமத்தை பற்றி அது எவ்வளவு நீண்டதாய் இருக்கும் என வினவிய போது அண்ணலார், எவன் கைவசம் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக அந்த நாள் முஃமின்களுக்காக அவர்கள் ஃபர்லான தொழுகை நிறைவேற்றும் காலம் எவ்வளவோ அந்த அளவுதான் முஃமின்களுக்கு அந்த கால அளவு ஐம்பதாயிரம் சுருக்கப்பட்டுவிடும் என பதிலளித்தார்கள். மீதமுள்ள எல்லா நபர்களுக்கும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக மஹ்ஷரே இருக்கும். அல்லாஹ் நம்மளை வந்து காப்பாற்றி அருள் புரிவானாக. இந்த ஃபர்ல தொழு தொழுத எவ்வளவு நேரம் இந்த நேரத்தை போல அல்லாஹ் நமக்கு மறுமையாக்கி கொடுக்கணும் அந்த மஹ்ஷர் நேரத்துல. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். சுரைக்காயின் பலன். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, சாப்பிடும்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திரத்தின் நாலாபுறமும் சுரைக்காயை தேடி தேடி சாப்பிட்டதை கண்டேன். அன்றிலிருந்து சுரைக்காயின் மீது எனக்கும் ஆசை ஏற்பட்டது என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹுவையும் மறுமை நாளை நம்புகிறவர் தமது அண்டை வீட்டாரிடம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என அண்ணலார் கூறிய போது சஹாபி ஒருவர், யா ரசூலல்லாஹ், அண்டை வீட்டுக்காராக அண்டை வீட்டுக்காராக நம் மீதுள்ள கடமை என்ன என்று வினவினார்கள். அதற்கு அண்ணலார், அண்டை வீட்டார் உம்மிடம் ஏதாவது கேட்டால் அதை கொடுப்பீராக என பதிலளித்தார்கள்.
அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை ஏவினானோ அதை அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்த்தானோ தவிர்ந்திருக்கும்படி ஏவுகிறானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.